பழம்லாம் எதுவுமே அறியல.
நமஸ்தே நமோ நமः. ஸ்ரீ சுகதாதிபிகாய நமः.
ஒரே ஒரு பழம் அந்த தட்டில், அந்த தட்டில் இருக்கு பாரு. தீப தட்டில் ஒரு பழம் இருந்திருப்பாங்க, அந்த தட்டில் இருந்திருப்பாங்க.
குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. நமஸ்தே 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 நமோ நமः.
சரி, அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, எல்லாம் வழி விட்டு நில்லுங்க. கொஞ்சம் கிரேன் வருது, வழி விட்டு நில்லுங்க, வழி விடுங்க, எல்லாம் கீழே இறங்குங்க.
இப்பொழுது
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இனிய ஒருவருக்கு வணக்கம். இப்பொழுது
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
வணக்கமுங்க. நம்ம erode மாவட்டமுங்க, கூடுமுடி வட்டமுங்க, சிவகிரி தலையநல்லூர் அருள்மிகு பொன்காளியம்மன் ஆலய கோபுர திருவாயில் திருநிலைக்கல் வைக்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி 31/10/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க காலையில் 8 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ள குலகுரு சிவகிரி ஆதீனம் ஸ்ரீலா ஸ்ரீ சிவசமய பண்டித குருசாமிகள் அவர்கள் தலைமையில் விழா நடைபெற்றதுங்க. கிட்டத்தட்ட நாம் வந்து ஒரு 30 நிமிஷம் வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். நிறையா பேர் கோயிலுக்கு இன்னைக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. ஒரு சிலர் நாள் வர முடியாமல் போயிருக்கு. அவங்க உங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே இந்த விழா எப்படி நடந்ததுன்னு அருமையாக நம்ம Nantha Food and Travelல பார்க்கலாமுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. குறிப்பாக வீடியோ லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் உள்ளூரில் வெளியூரில் உங்கள் சொந்தக்காரர் எல்லாருமே இந்த விழா பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால் மறக்காமல் வீடியோவை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. அருமையான ஒரு விழா. அந்த விழா ஆரம்பத்துலேருந்து அப்படியே விழாவில் நம்ம ட்ராவல் ஆகி வரோம். அப்படியே வீடியோ எடுத்து அருமையான ஒரு பதிவு. டைம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக வீடியோவை பாருங்கள். அருமையான ஒரு விழா, அற்புதமான விழா. இந்த மாதிரி விழாவில் கலந்துக்கிறது பெரும் பாக்கியமுங்க. அதே மாதிரி விழாவில் கலந்துக்க முடியலனா கூட பரவாயில்ல, இந்த விழாவை பார்க்குறதே ஒரு தனி சிறப்பு தானுங்க. அதனால தான் நாம் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். வாங்க, அருமையான இந்த விழாவில் நாமளும் கலந்துக்கலாமுங்க.
சமஸ்தபதராஜகம் சகல தேவதானாம் நமாமி கிரணாஜகம்
சிவா கூப்பிடுங்க, ஏன் வந்து உள்ள வர சொல்லுங்க.
நவகவித்வசந்தாஜகம்.
கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க, சரியா? கூட்டத்தில் வெளியே நிற்பாங்க.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷயே
வந்துச்சுங்களா மாமா?
ஹிருதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः.
இருக்கா இல்லைங்களா? அது
சதாசிவ சமாரம்பாம் சிவசமய பண்டிதாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
நவரத்னம் இருக்கா இல்லையா? இருக்கு, இருக்கு, இருக்கு பாருங்க, இருக்கு, எல்லாமே இருக்கு. இது ஒரு இதுக்கு வச்சுக்கோங்க.
ஓம் காம் சிவகுருப்யோ நமः.
இது வந்து ஒவ்வொன்றுக்கு அங்கே வச்சுக்கோங்க. கோயில் சார்பாக இருக்குது. அவங்க கொடுத்தது ஒவ்வொன்றுக்கு அப்படிதான்.
மாதர்மே மதுகைடபக்னி மகிஷ பிராணாவஹரோத்யமே கேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே சண்டமுண்டார்த்தினி நிசேஷகிருதரக்தபீஜதனுஜே நித்யே நிசும்பாபகே சும்பக்தம் சதாசு துரிதம் துர்கே நமஸ்தே அம்பிகே.
ரெண்டுமே எது எதுன்னு பார்த்து தகடு கொடுங்க, நான் வச்சிடறேன்.
இஷ்டதைவதாயாம் குலதைவதாயாம் ஆனந்த கோடாகலம் அநேக கோடி பிரார்த்தன நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
இருக்கின்ற நிலவு தூண்கள் தத்துவம் மற்றும் இதனுடைய இதில் என்ன கான்செப்ட்ல, அதாவது இதனுடைய தத்துவத்தை எப்படி பண்ணியிருக்காங்கிறத முதல்ல நம்ம எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொல்லுவாங்க. அப்போ அது நமக்கு ஒரு இதா இருக்கும்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கோயிலில் வந்து ஏற்கனவே கருவறையில் 2 நிலைக்கால் நிறுவியிருக்கோம்.
ஏனுங்க இந்த பக்கம் நிற்கிறவங்க தள்ளி நில்லுங்க, எல்லாம் பின்னாடி இருக்கிறவங்க தெரியாது, கடைசி வரலும் பார்த்துங்க.
அதாவது கருவறையில் ஒரு நிலையும் அர்த்த மண்டபத்தில் ஒரு நிலைக்காலும் வச்சுருக்கோம். அடுத்ததாக அதே சுவாமி அம்பாள் பார்த்துக்கிட்டு இருக்கிற திசையிலேயே வடக்கில் 3 நிலை ராஜகோபுரத்துக்கான வாயில் கோபுரத்துக்கான ஒரு நிலைக்காலும் 5 நிலை கோபுரத்துக்கான நிலைக்காலும். வந்து சரீரம் அப்படிங்கிறது வந்து தேவ சரீரங்கிறது வந்து இந்த ஆலயத்தையே நம்ம தேவ சரீரமாக தான் பார்க்குறோம். நம்ம 5 நிலை ராஜகோபுரமானது அம்பாளோட பாதமாக எடுத்துக்கிறோம். இந்த 3 நிலை கோபுரம் துவார கோபுரமானது அம்பாளோட இடுப்பு பகுதியாக வருது. கருவறை வந்து அம்பாளோட தலைப்பகுதியாக வருது. இப்போ நம்ம சைவ சித்தாந்தங்கள்லையும் ஆலய நிர்மாணங்கள்லையும் சொல்றது ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூணும் கடந்து இறைவனை அணுகிறது பசு பதின்னு 2. பசு வந்து நம்ம, இறைவன் வந்து பதி. இந்த ஆணவ மலமும் கண்ம மலமும் மாயா மலமும் நீங்கினாதான் இறைவனை அடைய முடியுங்கிறது தத்துவம். இப்போ 5 நிலை கோபுரம் வந்து மாயாமலம் மாதிரி. மாயத்திரை முதல்ல விலகுனா அடுத்து வந்து ஆணவ மலம் நீங்கிரும், அப்புறம் கண்ம மலம் நீங்கும். கண்ம மலம் நீங்குனா இறை தரிசனம். அதுதான் முதல் 5 நிலை ராஜகோபுரம் மாயாமலை. 3 நிலை கோபுரம் வந்து ஆணவ மலம், அர்த்த மண்டபத்துக்கு இருக்கிறது கண்ம மலம் நீங்கி மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் பண்றோம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் இப்போ நம்ம 5 நிலை ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் செஞ்சிருப்போம். ஒரு சபதி ஒரு கோயில் கட்டும்போது சிலைகளோ ஒரு சிற்பங்களோ சாதாரணமாக செய்யறது இல்லை. அது ஒவ்வொன்றும் ஒரு கதையை சொல்லும். ஒரு கோயிலில் நீங்கள் சாதாரணமாக போய் பார்த்தா ஏதோ சிலை செஞ்சுருக்காங்க, அலங்காரமாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் தோணும். அதுக்கு பின்னாடி நிறைய தத்துவங்கள் இருக்குது. இப்போ நம்ம 5 நிலை கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மகரம், அது நீங்க நிறுத்தினதுக்கு அப்புறம் எல்லாருமே அதை அனுபவிக்கலாம். ஒரு மகரத்தின் மேல ஒரு பெண், கொடிப்பெண் நின்றுட்டு இருப்பாங்க. அந்த கொடிப்பெண் கையிலிருந்து ஒரு கொடியானது தொடர்ச்சியா மேலே போகும், ஒன்னோட ஒன்று பிணைஞ்சு மேலே போகும். இது என்ன தத்துவத்தை குறிக்குது அப்படின்னா, நான் சொன்ன ஆரம்பத்துல மாயாமலம் நீங்கணும்னு. மாயாமலத்துக்கான தத்துவத்துல பஞ்சபூதங்களும் சேர்ந்து தான் இந்த உலகம் உற்பத்தி ஆகுது. அதன் கூட்டு அந்த தத்துவத்தை குறிக்கிற மாதிரி மகர யாழி கீழே இருக்கும். இந்த மகர யாழி எப்படி அப்படின்னா, 5 விலங்குகளினுடைய கலப்பு தான் இந்த மகர யாழி. யானை, சிங்கம், முதலை, பன்றி, இந்த மாதிரி 5 இதை கலந்து தான் வச்சிருப்பாங்க. இதுல வந்து 5 தத்துவங்களையும் 5 தான் வச்சிருக்கோம். பன்றியானது மண்ணுன்னு சொல்லி, யானை ஆகாச தத்துவமாகும், சிங்கம் நீர் நெருப்பு தத்துவம், முதலை நீர் தத்துவம்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு தத்துவத்துக்கு மேல இந்த உலகத்தினுடைய சிருஷ்டி பெண் தான். அந்த சிருஷ்டி தான் பெண் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு தான் இங்க கொடிப்பெண் நிறுவிருப்பாங்க. சிருஷ்டி அப்படிங்கிறதே வந்து ஒரு மாயை தான். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த கொடிப்பெண் வச்சிருப்பாங்க. அவங்க கையிலிருந்து இந்த உலக சிருஷ்டி தொடர்ந்து இயங்குறதா சொல்லி அந்த கொடிகள் வந்து ஒன்றோட ஒன்று பின்னி மேலே போற மாதிரி செய்திருப்பாங்க. ஸோ இந்த மாயாமலத்துல வந்து எப்படி இருக்குன்னா, இந்த கொடிப்பெண்ணு கீழே ஒரு பாம்பு இருக்கு, நாகபந்தத்துல ஒரு பாம்பு இருக்கும், முன்னாடி ஒரு பாம்பு இருக்கும், 3 3 6 பாம்பு. மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ற மாதிரி இந்த இடத்துல இருந்து மூலாதார சக்கரம் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகி மூலாதாரத்திலேருந்து மணிபூரகம், விசுத்தி, ஆக்ஞான்னு சொல்லி ஒவ்வொரு தத்துவத்துக்கும் போறதுனால இதை வந்து நம்ம இந்த சிற்பங்கள்ல காமிச்சிருக்கோம். இந்த 5 நிலை கோபுரத்தினுடைய நிலைக்காலில் இந்த தத்துவத்தை சொல்லியிருக்கோம். அடுத்து 3 நிலை ஆணவ மலம். ஆணவ மலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆணவ மலம் எதை பத்தியும் கவலைப்படாது, தான் தாங்கிற அகங்காரத்துல நிற்கும். அது அன்பு ஞானம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஆணவ மலம் நிற்கும். அந்த ஆணவ மலம் நீங்கும் போது அன்பும் ஞானமும் நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து எப்படி உருவகப்படுத்திருக்கோம் அப்படின்னா, இது ஒரு அன்னப்பறவை, அன்னப்பறவை மேல ஒரு பூதம் நாட்டியம் ஆடிட்டு இருக்கும். அதனுடைய இடுப்புல ஒரு பாம்பு இருக்கும். அதை அன்னப்பறவை வந்து பற்றி இழுக்கிற மாதிரி அதை செஞ்சிருக்கோம். இத அன்னப்பறவை எப்படின்னா பாலும் தண்ணியும் ரெண்டா பிரிச்சு பாக்குறது அன்னப்பறவைக்கு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம அன்பு வந்து எப்பவுமே நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கும். தண்ணியை கலந்து பாலில் வச்சாலும் பாலை மட்டும் எப்படி எடுக்குதோ அது அன்பு எப்பவுமே ஞானத்தை மட்டும்தான் தேடும். அது மாதிரி ஆணவமாகிய அந்த பூதம் மேலே ஏறி ஆடினாலும் அதனுடைய இடுப்புல இருக்கிற ஞானம்ங்கிற பாம்பை வந்து அந்த அன்னப்பறவை பற்றி இழுக்கிற மாதிரி அதை செய்திருக்கோம். அதுக்கு மேல கொடிகள் வந்து பின்னி பணகும். இது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும். பிறப்பு தோறும் நம்மளுக்கு இதே தான் நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் சிருஷ்டியோட தத்துவம். அது மூலாதார சக்கரமா இயங்கக்கூடிய இந்த மூன்று நிலை கோபுர வாயில அதை செஞ்சிருக்கோம். அந்த இடத்துலதான் ஞானம் துவங்குது. இந்த ஞான துவங்கலை தேடி அடுத்து நம்ம போய் நின்று அம்பாள்கிட்ட நிற்கும் போது அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு வேதாளம் செஞ்சு ஏற்கனவே நிலவுகால் செஞ்சு வச்சிருக்கோம். அதுல ரெண்டு வேதாளங்கள் காவல் காத்துக்கிட்டு இருக்கும். வேதாளம் என்னன்னா கண்ம மலத்தை நீக்கி அம்பாளுடைய வாகனமா அங்கிருந்து கண்ம மலத்தை நீக்கி நம்மளுக்கு உள்ள கொடுக்குறாங்க. உள்ள இருக்கிற நிலவுல பாத்தீங்கன்னா சுத்திலும் தாமரை பூக்கள் தான் செஞ்சிருக்கோம். இந்த சகசிராரம்னு சொல்லக்கூடியது தாமரை மலர்களுக்கு ஒப்பா சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம சகசிராரம் விலகி அம்பாளை வந்து துரியமா நின்று அந்த இடத்துல தியானம் பண்றோம். ஸோ அது மாதிரி கிட்டத்தட்ட இந்த ஆலயத்தை முழுக்க நம்ம அந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடத்தையும் பண்ணியிருக்கோம். 9 துவாரம் இருக்கு, 5 கோபுரங்கள் இருக்கு. இது ஒவ்வொன்றுக்கும் தத்துவங்கள் இருக்கு. அது ஒவ்வொரு தடியும் நம்ம அனுபவிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ அதை சார்ந்து இப்போ நம்ம முதல்ல மாயாமலம் வாசல்னு சொல்லக்கூடிய முதல் மலத்தை நீக்கிறதுக்கான 5 நிலை கோபுரமும், கண்ம மலத்தை நீக்கிறதுக்கான ரெண்டாவது 3 நிலை கோபுரத்துக்கான பூஜைகள், இந்த நிலைக்கால் பூஜைன்னு சொல்றோம். இந்த நிலைக்கால் அப்படிங்கிறதே வந்து நம்ம உடம்புல இருக்கிற மூலாதார சக்கரம் எப்படி நேர் நின்று எரியுதோ, தண்டு நேரா நிற்குமோ, அது மாதிரி இந்த நிலவுகால் நிறுவுதல்ங்கிறது அவ்வளவு முக்கியமானது. அதற்காகத்தான் நம்ம எல்லாரும் இங்க குழுமி இருக்கோம். இது அம்பாளை எல்லாரும் மனமுருக வேண்டி நம்ம எல்லாருக்கும் இந்த ஞானம் இறையருள் எப்போதும் கிடைக்கணும்னு வேண்டிட்டு இந்த பூஜை ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.
या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः।
ஒரே ஒரு பழம் அந்த தட்டில், அந்த தட்டில் இருக்க பாரு.
श्रीस्वर्णकालिकायै नमः।
தேவ தட்டில் ஒரு பழம் இருப்பாங்க, அந்த தட்டில் இருப்பாங்க.
कुङ्कुमार्चनं समर्पयामि।
ஒரு ரெண்டு பழத்தை அரிசி.
या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। श्री स्वर्णकाली कनककाली नमः। या देवी सर्वभूतेषु छायारूपेण संस्थिता நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ.
சரி, அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, எல்லாம் வழி விட்டு நில்லுங்க. கொஞ்சம் கிரேன் வரத வழி விட்டு நில்லுங்க, வழி விடுங்க, எல்லாம் கீழே இறங்குங்க. மாலை எடுத்துடலாம், மாலை எடுத்துடலாம். தொடங்கி சொல்லிட்டீங்களா? மாலை எடுத்து அப்படியே எடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, கீழே இறங்குங்க, எல்லாம் கீழே இறங்குங்க. மூர்த்திண்ணா அப்படியே கீழே இறங்கி சொல்லுங்க. மைக்க காத்து மைக்குங்க.
இனிய உறவுகளுக்கு வணக்கம்.
மாலை எடுத்துடலாம்.
இப்பொழுது
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இனிய உறவுகளுக்கு வணக்கம். திருநிலைக்கால் வைக்கும் விழா அபிஷேகம் எல்லாம் முடிந்து விட்டது. இப்போ பக்தர்கள் எல்லாமே அப்படியே வெளியில போயிட்டோம்னா ட்ரெயின் வந்து தூக்கம்
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
எல்லாம் வெளியில வந்துருங்க. எல்லாமே வெளியில மூவ் பண்ணிக்கலாம். எல்லாருமே வெளியில போயிடலாம். எல்லாரும் கிரவுண்ட் விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் பண்ண முடியும். எல்லாருமே
எல்லாம் தூரம் வாங்க. ஒர்க்கர் தவிர மீதி எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஒன்றும் அருள் பொருளே அருளே மயத்தன்றும் பிறந்தவரே ஐயா முத்தியானந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறந்த முதமாய் ஆனந்தமான சரணாவிந்தம் கவலர வானரங்கம் வாரங்காம் எம்பிரான் முடிக்கண்ணியதே. கண்ணியதும் புகழ் கற்பது நாமம் கசிந்து பறந்தோர் அவர்களுக்கு நான் பொன்
பக்கத்துல போகாதீங்க, தள்ளி நில்லுங்க.
எண்ணமே உரிய எம்புவாண்டையும் மூத்தவன் நம் காத்தவரே, வேண்டனுக்கு மூத்தவரே, என்றும் மூவா முதலுக்கு இளையவரே, மாயோ தெய்வம் வந்திப்பதே சந்திப்போர் உணவால் சிந்திப்போர் சிந்தையுள்ளே தந்திப்போர்க்கு ஐயா சரவணன் தருவானே தந்திப்போர்க்கு நின்றன் அடியே தன்னளிக்கும் குணங்களே பரபிரம்ம செய்வார் தன்னளிக்கும் செல்வரோ செய்வார் கதிரவன் தன்னளிக்கும் செல்வம் ஐயா வந்து கண்ணளிக்கும் சரிமுறையாம் மலை
கிட்ட போகாதீங்க. நீ மேல கையில கொண்டு வர பேச்சுக்கலாம் வேணாம். அப்புறம் மேல எல்லாம் வாங்காதீங்க, அப்புறம் வரிசையில கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. மேல இருக்கிற யாரும் வாங்காதீங்க எதையுமே. தூரம் வேணாம், நிக்காத.
அதிசயமாக
ஏங்க.
வருவோர் நிற்கவே ஒளி நிற திருமேனி பார்க்கும் வள்ளும் நெஞ்சும் கை நிற்க வேண்டும் கயக்கவில்லை கருத்தினுள்ளே என்கின்ற தானம் திருவுள்ளவென்றே என்கின்ற குணங்கள் எங்கள் வெளியால் பசும்பொன் கொடியே நெஞ்சோடு கொம்பே எனக்கோம்பே பழுத்தவரியே பதுமயமே பன்னால் அடியே இறங்கு உத்தரவா காத்து கொள்ளேன் கொள்ளேன் மனத்தில் கோலமல்லாது அன்பர் கூட்டத்தன்னை உள்ளேன் பரசனையன் இயம்பே
ஓம் சக்தி, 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 செல்லுல கொண்டு பின்னாடி போங்க. செல்லுக்கு எடுத்துட்டு பின்னாடி போங்க.
சித்திகம் சித்தி தரும் தெய்வம்
கோபுரம் தாண்டி நின்னுங்க அந்த பக்கம்.
வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறத்தும் புறத்தை அன்றே அன்றே அடுத்து இணையா.
சுக்கு டீங்க. ஆ, சுக்கு காப்பி.
ஆமாங்க.
சூப்பர்.
எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
நான் குடிக்கிறேங்க, நான் வரேங்க.
இஞ்சி மல்லி.
இஞ்சி
சுக்கு காப்பின்னு சொல்லலாம், சுக்கு டீன்னு சொல்லலாம்.
சுக்கு டீன்னு சொல்லலாம்.
தண்ணி இல்லைங்கம்மா, தண்ணி அங்கதான் மண்டபத்துக்கு தான்.
தண்ணி மண்டபத்துக்கு போங்கம்மா. ஏ தண்ணியில வச்சா கச கசன்னு ஆயிரும். இங்க தண்ணி கொண்டு வரலீங்க. காப்பி தான். காப்பி ரெண்டு டம்ளர் குடிங்க, தண்ணி போயிடும். எடுத்துங்க எடுத்துங்க. எடுத்துக்கிட்டா இந்த வந்து வாங்க வாங்க.
ஈர்த்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமாளே நோக்கரிய நோக்கே நோக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வு பொன்னியே காக்கும் பாவலரே காண்பரிய வேறுயே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்றாய் தோற்றச் சுடலையாய் கொல்லாத முன்னுணர்வாய். என்னையாட்கொண்ட எந்தை பெருமாளே ஞானத்தார் கொண்டுரையார் வந்தருக்கு நோக்கரிய நோக்கே நோக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வு பொன்னியே காக்கும் பாவலரே காண்பரிய வேறுயே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்றாய் தோற்றச் சுடலையாய் கொல்லாத முன்னுணர்வாய்.
வாங்க.
இட்லி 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 சுட்டுக்கிட்டே இருக்காங்களா அண்ணா? அண்ணா இட்லி சுட்டுக்கிட்டே இருக்காங்களா? இட்லி ரெடி ஆகிட்டே, கண்ணும் ரெடி ஆகிட்டே தான் இருக்குது. நீ மட்டும் தான் வந்தியா வீட்டில்? ரெண்டு பேர் வந்தீங்களா? நீ மட்டும் தான் வந்தியா? அப்பா வரலையா? அப்பா அன்னைக்கு சந்தைக்கு வந்திருந்தாங்க, சனிக்கிழமை சந்தைக்கு. ஆ நீ வந்து சரி சாப்பிட்டு வா. ஆ கேசரிங்க, இனிப்புக்கு அருமையான கேசரி வைங்க. அருமையான இட்லி, மல்லிகைப்பூ மாதிரி இட்லி, பொங்கல், அருமையான பொங்கலுங்க, வெண்பொங்கல், சட்னி சட்னி, சுவையான சட்னி, சாம்பார், மணக்க மணக்க சாம்பார் இட்லிக்கு. பொங்கல் வைங்க, பொங்கல் வைங்க. அண்ணா பொங்கல் கேட்குறாரு, அண்ணா பொங்கல் கேட்குறாரு, பொங்கல் வைங்க.
சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சரிங்க, கிச்சடி, தக்காளி சாதம்,
சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கிச்சடி, தக்காளி சாதம், அதுக்கு தயிர் சட்னி, தயிர் சட்னி, சாம்பார்.
தயிர் சட்னி, சாம்பார், சூப்பர் சட்னிங்க. பொன்காளியம்மன் கோயிலுக்கு போய் நீங்களும் விழாவில் நேரடியாக கலந்துக்கிட்ட மாதிரியே இருந்திருக்குங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போது தொடர்ந்து நம்ம சேனலை இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 4 பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்க. நிறைய பேர் கோயில் விழாவில் கலந்துக்கணும்னு நினச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம சேனல் பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.